Hi friends, welcome to Geetha samayal. வாங்க மதிய சாப்பாடு பார்க்கலாம். நல்லா சுட சுட சாதம். இன்றைக்கி காலையிலே சமைச்சாச்சு. இன்றைக்கி வேலைக்கிழமனால மூக்கல்ல உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி கொஞ்சமாக குழம்பு வச்சுருக்கேன். பசங்கள்லாம் ஸ்கூல் கிளம்பியாச்சு. பசங்களுக்கு வெஜிடபிள் ஃப்ரை ரைஸ் பண்ணி கொடுத்தேன். சாப்பாட்டு ரைஸ்லேயே தான் பண்ணி கொடுத்தேன். கொஞ்சமாக மூக்கல்ல தண்ணியில் ரசம் வச்சுருக்கேன். வெஜிடபிள் ஃப்ரை ரைஸுக்கு பேட்டப்பழம் தான் பசங்களுக்கு பொரிச்சு கொடுத்தேன். நம்மளுக்கும் கொஞ்சம் பொரிச்சு வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் போட்டு பீட்ரூட் பொரியல் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பாவக்காய் பொரியல், நிறைய சின்ன வெங்காயம் போட்டு பாவக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கும். தேங்காய் துருவலும் போட்டிருக்கேன். இன்றைக்கி டிஃபனே பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பழைய கஞ்சி தான். நேற்று சிக்கன் சாப்பிட்டோம்ல, அதனால் நான் மட்டும்தான் இன்னும் சாப்பிடல. கொஞ்சம் தயிர் இருக்குது. தயிர் இருந்ததை பழையதுக்கு கரைச்சாச்சு. சூப்பராக இன்றைக்கி மதிய சாப்பாடு பார்த்தீங்க. நாளைக்கு மதிய சாப்பாடு என்னென்னு பார்க்கலாம். பாய்.